நல்ல அவர்கள் உரையாற்றுவார்கள்.
சிறப்போடு நடைபெறுகிற கழகத் தலைவர் அவர்களுடைய அறிவிப்புக்கிணங்க இந்தி திணிப்பு மற்றும் நாடாளுமன்ற தொகுதிகள் மறுசீரமைப்பு என தொடர்ந்து தமிழகத்தை வஞ்சித்து வருகிற ஒன்றிய அரசை கண்டித்து நடைபெறுகிற பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர், கழகத்தினுடைய மூத்த முன்னோடி வழக்கறிஞர் மரியாதைக்குரிய மயிலேர் அவர்களே, நிகழ்ச்சிகளை முன்னிலை பொறுப்பேற்றிருக்கிற ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்கள் அருமை சகோதரர் ரவீந்திரன் அவர்களே, சிவபாலன் அவர்களே, சரவணன் அவர்களே, செந்தில்குமார் அவர்களே, நகர கழகத்தினுடைய செயலாளர் என் ஆர் நாகராஜ் அவர்களே, எனக்கு பின்னால் உங்கள் மத்தியிலே நீண்ட சிறப்புரை வழங்கியிருக்கிற கழகத்தினுடைய மாநில இலக்கியனுடைய துணை செயலாளர் மரியாதைக்குரிய கோவை ஆ திராவிடமணி அவர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றி விடைபெற்றிருக்கிற அந்தியூர் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளரும் சட்டப்பேரவை உறுப்பினரும் எழுச்சியோடு கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிற மரியாதைக்குரிய அண்ணன் ஏஜிவி அவர்களே, நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டிருக்கிற மாநில நெசவாளனுடைய துணை செயலாளர் அருமை சகோதரர் மணிமாறன் அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகள் அண்ணன் பெருமாள்சாமி அவர்களே, பொருளாளர் சண்முகம் அவர்களே, கழகத்தினுடைய தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் குமணன் அவர்களே, புகழேந்தி அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர்கள் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, மாதேஸ்வரன் அவர்களே, கீதா அவர்களே, மற்றும் நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டிருக்கிற அந்தியூர் பேரூர் கழகத்தினுடைய செயலாளர் காளிதாஸ் அவர்களே, வாணிப்புத்தூர் பேரூர் கழகத்தினுடைய செயலாளர் சேகர் என்கின்ற பழனிசாமி அவர்களே, அத்தானி பேரூர் கழகத்தினுடைய செயலாளர் அருமை சகோதரர் செந்தில் கணேஷ் அவர்களே, அந்தியூர் பேரூராட்சி மன்றத்தினுடைய தலைவர் பாண்டியம்மாள் அவர்களே, மற்றும் நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய மகளிர் மாநில தொண்டரணியினுடைய ஆலோசனை குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய காயத்ரி சீனிவாசன் அவர்களே, வருகை புரிந்திருக்கிற வணக்கத்திற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, கழகத்தினுடைய சார்பணிகளைச் சேர்ந்த அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர்களே, கிளைக்கழகத்தினுடைய செயலாளர்களே, வார்டு கழகத்தினுடைய செயலாளர்களே, உலகெங்கும் வாழும் ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தினுடைய தலைவர், இமை பொழுதும் என் இதயத்தை நீங்காமல் இயக்கிக் கொண்டிருக்கிற ஆருயிர் தலைவர் கழகத் தலைவர் அவர்களுடைய உயிரோடு கலந்திருக்கிற முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் உயிரினும் மேலான அன்பு கழக உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நாடெங்கும் இந்த பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது என்று சொன்னால் இது என்ன காரணத்திற்காக நடைபெறுகிறது என்பதை எனக்கு முன்னால் உரையாற்றிய குமணன் அவர்களும் சட்டப்பேரவை உறுப்பினர் அவர்களும் உங்களுக்கு காணொலி காட்சியின் மூலமாக நீங்கள் அந்த செய்திகளை எல்லாம் பார்த்தீர்கள். இது இந்த நாட்டிற்கு தேவையான ஒன்றா என்பதை நீங்கள் ஒரு கணம் எண்ணி பார்க்க வேண்டும். இதை இந்த அளவிற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் இன்றைய தினம் இந்திய நாடை திரும்பி பார்க்கிற அளவிற்கு அது முன்மொழி கொள்கையாக இருந்தாலும், இந்தி திணிப்பாக இருந்தாலும், தொகுதி மறுசீரமைப்பாக இருந்தாலும் எதற்காக இதை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு சூழலை உருவாகி இருக்கிறது என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். தொகுதியினுடைய மறுசீரமைப்பு என்பது ஒவ்வொரு பத்தாண்டுக்கு ஒரு முறை மக்கள் தொகை கணக்கெடுக்கிற பொழுது அந்த கணக்கெடுப்பு பணி முடிந்ததற்கு பின்னால் ஒவ்வொரு மாநிலம் வாரியாக அந்த தொகுதியை மறுசீராய்வு செய்து அந்த மக்கள் தொகையினுடைய அடிப்படையிலே அந்த தொகுதியினுடைய எண்ணிக்கைகள் மாற்றியமைக்கப்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று ஆகிய ஆண்டுகளில் இந்த மக்கள் தொகை சீரமைப்பானது செய்யப்பட்டு இப்பொழுது ஐநூத்தி நாற்பத்தி மூணு சட் நாடாளுமன்ற தொகுதியை இந்திய நாடு கொண்டிருக்கிறது. ஆனால் குமணன் குறிப்பிட்டு சொன்னார், புதிய நாடாளுமன்ற அலுவலகத்திலே எதற்காக இந்த கட்டடத்திலே எட்நூத்தி நாற்பத்தி எட்டு இருக்கைகள் அமைக்க அமைக்கப்பட்டிருக்கிறது என்று. எட்நூத்தி நாற்பத்தி எட்டு என்பது உயர்வது நமக்கொன்றும் ஆச்சரியமில்லை, அல்லது அதை பற்றி நாம் சந்தேகப்பட தேவையில்லை. ஆனால் தென் மாநிலங்களிலே மக்கள் தொகை கட்டுப்பாட்டுக்குள் வர வேண்டும் என்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஒன்றிய அரசு கொண்டு வந்த அந்த சட்டத்தின் அந்த சட்டத்தை மதித்து தமிழ்நாடு ஆனாலும் கேரளா ஆனாலும் தெலுங்கானா ஆனாலும் ஆந்திரா ஆனாலும் அதை கடைபிடித்த காரணத்தால் நமக்கு மக்கள் தொகை குறைந்திருக்கிறது. ஆனால் இதே உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களிலே மக்கள் தொகை அதிகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இந்த மக்கள் தொகை அடிப்படையிலே நமக்கு இந்த தொகுதியை பிரிப்பார்களே ஆனால் நமக்கு ஒரு பத்து தொகுதி அதிகமாக வரலாம். ஒட்டுமொத்தமாக இன்றைய தினம் தென் மாநிலங்களிலே ஒரு முப்பது நாற்பது தொகுதி அதிகமாக வரலாம். வடபுலத்திலே நமக்கு பத்து தொகுதி அதிகமாகுது என்று சொன்னால் அது உத்தரப்பிரதேசத்திலே, பீகாரிலே, மத்திய பிரதேசத்திலே, ராஜஸ்தானிலே முப்பது தொகுதிகள் அதிகமாகும். நமக்கு அந்த பத்து தொகுதி அதிகமானாலும் கூட மக்கள் பிரதிநிதித்துவம் என்பது இரு கிட்ட ஏறக்குறைய இருபத்தி நாலு விழுக்காடாக இப்பொழுது இருக்கிறது. ஆனால் இப்பொழுது மோடி அரசு கொண்டு வருகிற அந்த தொகுதி மறுசீரமைப்பு வறுமையானால் அந்த மக்கள் பிரதிநிதித்துவமானது பதினெட்டு சதவீதமாக குறைந்துவிடும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு தினம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நமது கழகத் தலைவர் மாண்புமிகு தளபதியார் அவர்கள் இந்த மறுசீரமைப்பை நாம் எதிர்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல மும்மொழி கொள்கை எதற்காக எதிர்க்கிறோம்? நாம் இந்தியை படிக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை, இந்தியை கற்றுக்கொள்ள வேண்டாம் என்று சொல்லவில்லை, இந்தியை பேச வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் கட்டாயமாக இந்தி படித்தால்தான் இந்த கல்வி, இந்தி படித்தால்தான் இந்த வேலை வாய்ப்பு என்று ஒரு சட்டத்தை உருவாக்குகிறார்களே, அதைத்தான் தமிழ்நாடும் மற்றவர்களும் எதிர்க்கிறோமே ஒழிய இந்தியை கற்பதையோ இந்தியை பேசுவதையோ இந்தியை படிப்பதையோ எந்த காலத்திலும் திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்த்ததில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று ஒரு பொய்யான பிரச்சாரத்தை ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்கிற பிஜேபி, தமிழ்நாட்டிலே இருக்கிற பிஜேபி நம்மிடத்திலே ஒரு பொய்யை பரப்பி வருகிறார்கள். இங்கே வந்திருக்கிற கழகத்தினுடைய நிர்வாகிகளானாலும் கழகத்தினுடைய துணை அமைப்புகளை சார்ந்த அமைப்பாளர்கள் துணை அமைப்பாளர்களானாலும் வாக்குச்சாவடி நிலை முகவர்களானாலும் வாக்குச்சாவடி குழு உறுப்பினர்களானாலும் இதை நீங்கள் மக்களிடத்திலே எடுத்துக்கொண்டு போய் ஒவ்வொரு வீடு வீடாக நாம் விளக்கத்தை சொன்னால்தான் மக்களுக்கு புரியும். ஏனென்றால் நம் மீது வேண்டுமென்ற ஒரு மதசாயத்தை பூசி ஒரு கோயில் விஷயங்களை கொண்டு வந்து இவர்கள் இருந்தால் இப்படித்தான் நடக்கும் என்கின்ற ஒரு பொய்யான வதந்திகளை பரப்பிக் கொண்டிருக்கிற அந்த ஒன்றிய அரசுக்கு, அந்த ஒன்றிய பாஜக பாஜகவுக்கு நாம் சரியான பதிலடி கொடுக்க வேண்டிய நேரம் இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். என்ன வாய்க்கொழுப்பு இருந்தால் நாடாளுமன்றத்திலே நமது நாடாளுமன்ற உறுப்பினர்களை பார்த்து அநாகரிகமானவர்கள் என்ற ஒரு வார்த்தையை ஒரு வடநாட்டுக்காரன் சொல்லுகிறான் என்று சொன்னால், இது பெரியார் பிறந்தமன், இது அண்ணா வாழ்ந்தமன், இது கலைஞர் இருக்கிற மண், இது தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மகத்தான தலைவன் வாழுகிற மண். இந்த மண்ணினுடைய எதிர்ப்பை நீங்கள் தாங்க மாட்டீர்கள். தலைவர் அவர்கள் பொறுமையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் இந்த இந்திய திருநாட்டினுடைய ஒற்றுமைக்கு பங்கம் கூடாது என்கின்ற ஒரே காரணத்திற்காகத்தான் எங்கள் தலைவர் பொறுமையை காத்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு என்பதை மோடி அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் தமிழர்களை அநாகரிகமான என்று சொல்லுகிற வடநாட்டுக்காரர்களை பார்த்து கேட்கிறேன், தமிழ்நாட்டிலே இருந்து ராஜஸ்தானிலே போய் எவனும் பானிபூரி விற்கவில்லை. தமிழ்நாட்டுக்காரன் எவனும் எங்கே சென்று சிக்னலிலே பொம்மை விற்கவில்லை. தமிழ்நாட்டுக்காரன் எந்த இடத்திலையும் போய் இஞ்சி டீ கடை வைக்கவில்லை. தமிழ்நாட்டுக்காரன் எந்த இடத்திலையும் போய் வேலைக்கு கையேந்தி நிற்கவில்லை. நாங்கள் சுயமாக உழைத்து சுயமாக வாழ்ந்து சுயமரியாதையோடு வாழக்கூடிய இனம் தமிழினம். குமணன் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னார்கள், நாங்கள் மரியாதையாக வாழுகிற இனம். எந்த இடத்திலும் தன்மானத்தையோ சுயமரியாதையோ எந்த இடத்திலும் நாங்கள் இழக்க மாட்டோம். எங்கள் உயிர் போனால் போகுமே ஒழிய அந்த சுயமரியாதையை இழக்கிற கூட்டம் இந்த கூட்டம் அல்ல. அது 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 மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மகத்தான தலைவனின் கீழ் இருக்கிற இயக்கம் கடைக்கோடியில் இருக்கிற கடைசி தொண்டன் கூட அதற்கு தயாராக மாட்டான் என்பதை மோடி புரிந்து கொள்ள வேண்டும். நீ தொகுதி மறுசீரமைப்பும் செய்ய முடியாது, நீ மும்மொழி கொள்கையும் புகுத்த முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலை வருகிறது என்று சொன்னால் தமிழ்நாட்டிலே ஒருவர் கூட இல்லை என்கின்ற ஒரு சூழ்நிலை வருகிற பொழுதுதான் உன்னால் இந்த அஸ்திரத்தை செயல்படுத்த முடியுமே ஒழிய அதுவரை உன்னால் முடியாது என்பதை சொல்லி இந்த கூட்டத்தின் மூலமாக ஒன்றிய அரசிற்கு கடுமையான கண்டனத்தை பதிவு செய்து இந்த கூட்டத்தை சிறப்போடு ஏற்பாடு செய்த சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பில் நன்றியை சொல்லி இந்த அளவோடு விடைபெறுகிறேன். நன்றி.